காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்னா, காலையில் போனோன்னா நம்ம கட்டுத்தரையில் மாட்டு இருந்துச்சுன்னா மாடு சாணிகளை படுத்துருக்கா என்னென்னு பார்த்து அதில் ஓரம் கட்டிட்டு மடியை கழுவிட்டு ஃபஸ்ட்டு பால் கறக்கிற வேலையை முடிச்சுட்டு அடுத்த செகண்டு மாடுகளுக்கு தீவனம் போடணும். தீவனத்தை புல், அதாவது வைக்க புல்லோ பச்சையோ நம்ம போட்டோம்னா அது சாப்பிட்டுட்டு இருக்கு. ஏன்னா இப்போ சா அது இல்லாமல் பார்க்குங்க, பால் கறந்த சலுப்புக்கு மாடு படுக்கும், மடி நோய் வரும். அந்த அது வராமல் இருக்கிறத ஃபஸ்ட்டு அந்த சாணியெல்லாம் ஓரம் கட்டிட்டு நம்ம புல்லை போட்டு மாட்டை கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரம் நிற்க வச்சோம்னா அந்த காம்பு எல்லாம் இதாகிக்கிங்க. அடுத்தது நம்ம மாடு வந்து கொஞ்சம் ஒரு ஆறு மணி ஏழு மணி வெளிச்சத்தில் மாட்டை ஒரு காட்டு பக்கம் வெளிச்ச காட்டில் மேய்ச்சல் கட்டிக்கிட்டு கரெக்டாக ஒரு ஒம்பது பத்து மணிக்கு தண்ணி காமிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாட்டுக்கு நம்ம தவிடு, குச்சி தீவனம், புண்ணாக்கு, துவரக்குருணை, உளுந்த துவரக்குருணை அதுங்களை கொடுத்தோம்னா மாடு ஆரோக்கியமாக இருக்கும். அதுவுமே வந்து ஒரு ஒம்பது பத்து மணிக்கு தான் மாடுகளுக்கு தண்ணி வைக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, காலையில் மூணு மணிக்கு நாலு மணிக்கு வைப்பாங்க, அப்போ சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வைப்பாங்க. அந்த இடப்பட்ட நேரத்தில் அடிக்கிற வெயிலுக்கும் அந்த எனர்ஜி அதுக்கு போச்சுன்னா பால் சுரக்காது. மாடு ஒம்பது மணி பத்து மணிக்குள்ளே மாடு தண்ணி காமிச்சு மாடு செட்டுக்குள்ளேயோ இல்லை மரத்தனைக்குள்ளேயோ கட்டி தீனி போட்டோம்னா மாடு சாப்பிட்டுட்டு வயிறார சாப்பிட்டு தண்ணி குடிச்சதுக்கு மாடு படுத்து அசை போட்டு ரெஸ்ட் எடுக்க மேலே தான் பால் சுரக்கும். நம்ம அஞ்சு மணி ஆறு மணிக்கு தண்ணி காமிச்சு போட்டு மாடு மேய்ச்சல் விட்டு சாயங்காலம் கொண்டு வந்து தண்ணி காமிச்சா மாடு மேய்ஞ்சிக்கிட்டே இருந்தாலும் பால் சுரக்காதுங்க. நம்ம எப்படி சாப்பிட்டுட்டு படுத்து ரெஸ்ட் எடுத்தால் உடம்பு போடுதோ அதாட்ட மாடுகளுக்கும் சாப் தண்ணி குடிச்சு சாப்பிட்டுட்டு படுத்தாதான் பால் சுரவு தரன்னு அதிக அதிகமாக வருங்க.
ஒரு நாளைக்கு எத்தனை தடவை மாட்டுக்கு தண்ணி காட்டணும்?
மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வேளைங்க. காலையில் ஒரு ஒம்பது பத்து மணிக்கு ஒரு வேளை, சாயங்காலம் காலையில் வந்து பா காலையில் பால் கறந்துட்டு நம்ம மேய்ச்சல் விட்டு ஒம்பது பத்து மணிக்கு ஒன்று, சாயங்காலம் பால் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு கறக்குறீங்கன்னா ஒரு நாலரை மணிக்கு நம்ம த தண்ணி வச்சு பால் கறக்கணுங்க. ஏன் நாலரை மணிக்கு முன்னால் அரை மணி நேரத்துக்கு முன்னால் வைக்கிறோன்னா மாடு வந்து அசதியில் கொஞ்சம் உடம்பு டயர்டில் இருக்கும். சாயங்காலம் நேரம் எதிர் வெயிலுக்கு அதுக்கெல்லாம் கொஞ்சம் டயர்டாக இருக்கும். அந்த தண்ணி குடிக்கும் மேலே மாடுகளுக்கு வந்து ஒரு உடம்புல ஒரு தெம்பு எனர்ஜி கிடைக்கும் மேலே சொரவை விட்டு அது பொட்டாட்டு நிற்கும். அந்த ஆல்ரெடி டயர்டான மாட்டுக்கு நம்ம கண்ணு விட்டு விட்டு சொரவை விட்டோம்னா அது பால் சுரக்காது, அந்த சுரப்பு தன்மை குறையும். அதனால தான் தண்ணி குடிச்சு நம்ம ஒரு தெம்பு மாடு தெம்பாக இருந்ததுக்கு மேலே பால் கறக்க மேலே இது அதான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி காமிச்சு பாலை கறக்கணுங்க. மாட்டுக்கு ரெண்டு நேரம் தண்ணி காமிக்கணுங்க. சில பேர் மதியானம் ஒரு தாட்டி வைப்பாங்க. அப்படி நினச்ச நேரம் தண்ணி வச்சோம்னாலும் அந்த மாட்டோட உடம்பு சீதோஷணமே மாறி போகுங்க.
மாடை வந்து குளிப்பாட்டலாமா?
டெய்லியும் குளிப்பலாம், குளிப்பாட்டலாங்க. காலையில் ஒரு பத்து பதினோரு மணிக்கு ஒரு தாட்டி, சாயங்காலம் எதிர்வெயில் குறைஞ்ச முற்பால ஒரு தாட்டி குளிப்பாட்டலாம்.
மாடை மத்தியானத்தில் குளிப்பாட்டலாங்களா?
மாடு பார்த்தீங்கன்னா மதியான நேரத்தில் குளிப்பாட்டவே கூடாது. காலையிலையும் சாயங்காலம் குளிப்பாட்டலாம், மதியான நேரத்தில் குளிப்பாட்டக்கூடாது. மதியான நேரத்தில் வந்து ஜூடு மாட்டோட ஹீட்டுக்கு நம்ம தண்ணி ஊற்றும்போது எச்சா ஜூட்டை தூக்கி குடிச்சோம்னா மாட்டுக்கு நூறு டிகிரிக்கு மேலே காய்ச்சல் வந்துருங்க. இழப்பு எடுக்குதுன்னு சொல்லிட்டு மாட்டுக்கு தண்ணி ஊற்றி குளிப்பாட்டினா அது மாட்டுக்கு அனர்த்தமாயிருங்க.
மாட்டுக்கு ஏற்படக்கூடிய உஷ்ணத்தை எப்படி நாம் கட்டுப்படுத்துறது?
நம்ம வந்து நீங்கள் மாடு ரொம்ப இழப்பு எடுக்குதுன்னா சும்மா தண்ணி எடுத்து கூட நம்ம வாச தொளிக்கிற மாதிரி மாட்டுக்கு தொளிச்சு விட்டாலே போதும். அதே ஆட்டோமேட்டிக்காக நம்ம தொர தொரன்னு ஊற்றாமல் இப்படி தொளிச்சு விட்டாலே மாடோட ஹீட்டு குறையுங்க. அது போக மாடு கொஞ்சம் எனர்ஜிக்காக இருந்தால் துவரை போட்டு இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சில பேர் கூலிங்காக இருக்கணும்னு உளுத்தம் குரணை கொடுப்பாங்க. உளுத்தம் போட்டு உளுத்தம் குரணை கொடுத்தாங்களா மாட்டுக்கு எச்சா ஜோட்டை தூக்கி விட்டு மாடு கழிய ஆரம்பிச்சிடும். மாடு மெலினமாக இளைக்க ஆரம்பிச்சிடும். மாடு என்ன தீனி போட்டாலும் தொர தொரன்னு கழிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும் உளுத்தம் போட்டு திங்கிற மாடு எல்லாமே. அதனால் உளுத்தம் போட்டு கூலிங்குன்னு நினச்சிக்கிட்டு அதை கொடுக்க மேலே இதை உதாரணத்துக்கு இப்போ நம்மளே உடம்பு ஹீட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு குளிர்ச்சியான பொருளை சாப்பிட்டா நமக்கே கொஞ்ச நேரம் லூஸ் மோஷன் ஆக ஆரம்பிச்சிடும். அதே தான் சேம் மாடுகளுக்கும் நடக்குங்க. அதனால் உளுத்தம் போட்டு எப்பயுமே மேக்சிமம் அவாய்ட் பண்ணுறது நல்லது.
மாட்டுக்கு காய்ச்சல் வந்திருக்கான்னு எப்படி நாம் தெரிஞ்சுக்கிறது?
இப்போ மாட்டுக்கு காய்ச்சல் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாடு சோர்ந்தவே இருக்கும், மூக்கு வறண்டு இருக்கும், ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் ஒரு ஒரு டல்லான ஃபீலிங்லேயே மாடு நிற்கும். அப்பயே நம்ம போய் இந்த காதை பிடிச்சி பார்த்தாலோ இல்லை நாக்கில் கை வச்சு நாக்குள்ளே கை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஜூடு தெரியும். அதை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு நம்ம இயற்கை வைத்தியமோ இல்லை டேப்லெட்டோ போட்டாலும் உடனே ரெடி ஆயிரும்.
முதல்ல சினையாக இருக்கிற மாட்டுக்கு என்ன மாதிரியான உணவுகள் கொடுக்கலாம்?
இப்போ தலைச்சங்கடாரி செனை செனையாக இருந்துச்சுன்னா நம்ம ஊசி போட்டு ஒரு மூணு மாதத்துக்கு தவிடு புண்ணாக்கு அதை மட்டும் ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ கொடுக்கலாங்க ஒரு மூணு மாதத்துக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துலேருந்து ஒரு ஆறு மாதத்துல முடியும் பார்த்தீங்கன்னா தவிடு புண்ணாக்கு பருத்தி கொட்டை இல்லை குச்சி தீவனம் அது ஒரு டப்பா ஒன்றரை டப்பா கணக்கு போட்டு ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ இல்லை ரெண்டரை கிலோ அதிகபட்சம் கொடுத்தாங்கன்னா அது கண் வளர்ச்சி கரெக்டாக இருக்கும். செனை பிடிச்சி நாலாம் மாதத்துலேருந்து ஆறாம் மாதம் முடியும் பார்த்தீங்கன்னா தவிடு புண்ணாக்கு குச்சி தீவனம் ஆவரேஜ் சேர்ந்து ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோ கொடுக்கணுங்க ஒரு வேளைக்கு ஒரு மாட்டுக்கு. செனை பிடிச்சி ஆறாம் மாதத்துலேருந்து ஒன்பதாவது மாதம் முடியும். அது டெலிவரி ஆகிற டைமுக்கு நல்லா சத்தா, அதாவது தவிடு புண்ணாக்கு பருத்தி பருத்தி கொட்டை குச்சி தீவனம் நல்லா ஆவரேஜ் வந்து ஒரு மூணு கிலோ மூன்றரை கிலோ கொடுத்தோம் ஒரு வேளைக்கு கொடுத்தோம்னா நல்லா மடிசெட்டு விட்டு மாடு நல்லா தெம்பு, கன்று போடும் போது தெம்பு இருக்கும். உங்களுக்கு டெலிவரி ஆகும், நல்லா பால் ஈல்டு அதிகமாக வருங்க, கன்று கரெக்டான வளர்ச்சி அடையும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தலைச்சங்கெடாரிக்கு நம்ம ஒரு தலைச்சங்கெடாரி சென ஊசி போட மேலே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஜெர்சி ஊசி தான் போடணும். ஏன்னா அதுக்கு தான் கன்று அளவான கண்ணாக பிறக்கும். சில பேர் நம்ம ஜெர்சி மாட்டுக்கு எனக்கு எச்சப் ஊசி வேணும்னு சொல்லிட்டு எச்சப் ஊசி போட்டாங்களா அது திங்கிற தீனிக்கு இதுக்கு உள்ள கன்று பெருத்துச்சுன்னா டெலிவரி எடுக்க மேலே ரொம்ப சிரமமாக போயிடும். அதாவது பெருவெட்டு ஜெ ஹெச்எஃபாக இருந்தால் ஜெர்சி ஊசி போ ஹெச்எஃப் போடலாங்க. மேக்ஸிமம் மீடியமாக இருக்கிற எல்லாத்துக்குமே தொண்ணூறு பர்சன்ட் நம்ம ஜெர்சி ஊசி போட்டால் மட்டும்தான் ஃபஸ்ட்டு ஹிட்டு நம்ம ஜெர்சி கண்ணில் எடுத்துட்டு ரெண்டாவது ஊசி வேணால் நம்ம ஹெச்எஃப் எல்லாம் போட்டுக்கலாங்க.
மாட்டுக்கு சுண்ணாம்பு தண்ணி கொடுக்கலாங்களா? எவ்வளோ அளவு கொடுக்கணும்? எத்தனை தடவை கொடுக்கணும்?
இப்போ மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிழிஞ்ச சுண்ணாம்பு அது நம்ம வேக வச்சு அந்த தண்ணி அதாவது ஒரு ஒரு குடம் தண்ணியோ அரை குடம் தண்ணியோ ஊற்றி தண்ணி நீந்த முற்பாடு ஒரு ஐம்பது ஐம்பது எம்எல் ஒரு ஒரு நாளைக்கு தா அந்த மாடு தண்ணி குடிக்கும் மேலே தாளியில் நம்ம ஊற்றிடணும். அதாவது ஒரு சின்ன டம்ளரில் ஒரு மோந்து மேலாப்ப நீத்த தண்ணியை மோக்கணும், அடிவண்டலால் மோக்கக்கூடாது. மேலே நீத்த தண்ணியை மோந்து ஊற்றினோம்னா மாட்டுக்கு கால்சியம் இருக்கும். மாடு அதிக பால் கறக்கிற மாடு டயர்டாகாமல் எனர்ஜிக்கலாக இருக்குங்க.